Hi guys, welcome to my channel. இது உங்கள் குட்டி டான் ரிஷி மீடியா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தோம்னா, குதிகால் வலிக்கு ரெமிடி தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மாவுக்கு 2 மந்த்தாக குதிகால் வலி அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் பெரியவங்க கிட்ட போய் கேட்டதுனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளை எரிக்கை இலை, இந்த ஒரு இலைய நல்லா அந்த வடை சட்டி இருக்குல்ல, அதை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதை கவுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த வெள்ளை எரிக்கை இலைய மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு அது லைட்டாக சூடாகிட்டே இருக்கும். சூடாகும் போது அது கலர் சேஞ்ச் ஆகும். அதிலே வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அது ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்படி மந்த்லி 2 டைம்ஸ் பண்ணாலே குதிகால் வலி ரெக்யூர் ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்க. அதனால நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்ததில் சீக்கிரமாக ரெக்யூர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. செங்கல்ல தான் பண்ணணும், எங்களுக்கு வசதி இல்லைனாலும் இந்த வடை சட்டியில் நாங்கள் வச்சோம். இது சீக்கிரமாக ரெக்யூர் ஆயிடுச்சு எங்கள் அம்மா சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.